இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
Excuse me sir, may I come in? Yes.
prohodna என்பது வடமத்திய Bulgariaவில் உள்ள ஒரு karst குகை ஆகும். இது lovech மாகாணத்தில் lukovit நகராட்சியில் kalukovo கிராமத்திற்கு அருகில் உள்ள isker பள்ளத்தாக்கில் அமைந்து உள்ளது. இந்த குகையானது அதன் மேற்கூரையில் உள்ள இரண்டு கண்கள் போன்ற துளைகளுக்கு பெயர் பெற்றது. இது கடவுளின் கண்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குகையானது Bulgariaவின் மிக நீளமான குகை பாதையாக அமைகிறது. இரண்டு நுழைவாயில்கள் உள்ளன. ஒன்றுக்கொன்று எதிரே அமைந்துள்ளன. இரண்டு நுழைவாயில்களும் சிறிய நுழைவாயில் மற்றும் பெரிய நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய நுழைவாயில் பங்கி ஜம்பிற்கு ஏற்றதாக அமைகிறது. பழங்கால வாழ்வின் ஆதாரமாக இந்த குகை விளங்குகிறது. அவை புதிய கற்காலம் மற்றும் chalcolithic காலத்தில் குகையில் மனிதர்கள் வாழ்ந்ததாக ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அரிப்பு மற்றும் நீர் வெளியேறுவதன் காரணமாக உருவாகின்றன. இந்த நிகழ்வு சிம்னிஸ் என்று அழைக்கப்படுகிறது. உள்ளூர் மக்களுக்கு ஒரு முக்கியமான அமானுஷ்ய தலம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
வண்ணமயமான ஏழு வண்ண பூமிகள் தீவு நாடான Mauritius இன் தென்மேற்கு பகுதியான சாமரில் உள்ளது. இந்த ஏழு வண்ண பூமி சிவப்பு, பழுப்பு, வயலட் ஆகிய ஏழு வண்ணங்களின் ஒரு சிறிய பகுதி மணல் திட்டுகளை குறிக்கிறது. அறுநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பால் உருவானது. களிமண், இரும்பு, அலுமினியம் ஆக்சைடுகள் மற்றும் பல தாதுக்கள் உள்ளன. இந்த வகை மண்ணில் வெவ்வேறு வெப்பநிலையில் குளிர்வடையும் போது அது வண்ணங்களாக உருவாக்கப்படுகிறது.
என்ன திடீர் திடீர்னு ஈரக்குலை நடக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? வணக்கம் சொன்னேன். வணக்கம் கண்ணுல மண்ணள்ளி போடுற.